கருணாகரன் அவர்கள் வந்து இப்போது ஒரு பேன் இண்டியன் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார், வாழ்த்துக்கள். ஸோ ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ரோல் ஒன்று தெலுங்கு படத்தில் போய் அஹ், பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்திருக்கு. அண்ட் இதை அஹ், திரு விவேகா சார் அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருக்காரு. And thanks to director Chandu Mondeti and D S P அவர்கள். ஏன்னா இது ஒரு
கீதா ஆர்ட்ஸ் தயாரிப்பில் சந்து மொண்டேட்டி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தண்டேல். இதுல நாக சைத்தன்யா, சாய் பல்லவி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருக்காரு. தண்டேல் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் கார்த்தி, இயக்குனர் வெங்கட் பிரபு, இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
தண்டேல் ஃபஸ்ட் கேள்வி எல்லாருமே தண்டேல்னா என்ன அப்படின்னு ஒரு இது. ஸோ நமக்கு இப்போது இந்தியன் சினிமா இதுலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓவராலாக இப்போது அந்த லாங்குவேஜ் பேரியர் வந்து நம்ம தாண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து சில நேரங்களில் டைட்டில்ஸே சாட்சியாக இருக்கும். அது அந்த போஸ்ட் பாகுபலி, அதுக்கப்புறம் நம்ம பழகிட்டோம். பாகுபலினா என்னன்னு யாரும் இது வரைக்கும் அவ்வளோ பெரிய கேள்வி கேட்டதில்லை. அதே மாதிரி தண்டேலுக்கும் கேள்வி இல்லாமல் ஒரு நல்ல ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறேன். தண்டேல்னா லீடர், ட்ரெயிலே ட்ரெய்லர்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த படம் பார்க்குறப்ப ரொம்ப ஆம், ஆஹ், ரொம்ப பேஷனேட்டாக ஒரு படத்தை வந்து அஹ், தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா இப்போது ஒரு அந்த சப்ஜெக்ட் ஆகட்டும், இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு தனியாக இன்னைக்கு ஒரு பேன் இண்டியன் படம் பண்ணணும்னு ஆஹ், ஒரு ப்ரெஷர் எடுத்துக்காம நம்ம ஒரு படம் பண்ணுறோம், அது வந்து பேன் இண்டியா ரீச் ஆகுங்கிற ஒரு ஆஹ், நம்பிக்கையில் அந்த எடுத்து அந்த படத்தை வந்து சரியாக நமக்கு ஆஹ், திருப்தி ஆகிற வரைக்கும் அதில் எவ்வளோ எஃபர்ட் போடணுமோ அவ்வளோ எஃபர்ட்டை மொத்த டீமும் அதை கொடுத்து அந்த படத்தை வந்து நல்லபடியாக எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அதை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ்க்கு கொடுத்ததுக்கு முதல்ல அல்லு அரவிந்த் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி ஒரு ஒரு தயாரிப்பாளராக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தை கடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய சாதனை. ஒரு ஐம்பது வருடங்களை தாண்டி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் நமக்கு படங்கள் கொடுத்துட்ருக்காங்க. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் வெளியிடுறது ரொம்ப மகிழ்ச்சி. அண்டு நா சைத்தன்யா அவர்கள், அவரோட நான் ரொம்ப நாள் அஹ், நிறைய படங்கள் கதைகள் கேட்குறப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பேன், கேட்டுகிட்டே இருப்பேன் அவரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் படம் ப்ரொடியூஸ் பண்ணாமல் நம்ம ஒரு படத்தை நான் தமிழில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். அண்டு சாய் பல்லவி அவர்கள், ஸோ இன்னைக்கு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் வந்து இப்போது ஒரு படம் ஓகே, இவங்க ஒரு படம் பண்ணாங்கன்னா அதை வந்து ஒரு சரியான படமாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் அவங்க அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கும் அப்படின்னு நான் நான் நம்புகிறேன். அண்ட் இந்த படத்தை ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும், கருணாகரன் அவர்கள் வந்து இப்போது ஒரு பேன் இண்டியன் ஆர்டிஸ்ட் ஆகிட்டார், வாழ்த்துக்கள். ஸோ ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு ரோல் ஒன்று தெலுங்கு படத்தில் போய் பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்திருக்கு. அண்ட் இதை திரு விவேகா சார் அருமையான லிரிக்ஸ் கொடுத்துருக்காரு. And thanks to director Chandu Mondeti and D S P அவர்கள். ஏன்னா இது ஒரு லவ் படம் அப்படிங்கிறப்போ அந்த படத்தை வந்து ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு டிலைட் லவ் ஃபிலிம்க்கு வந்து சாங்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது அந்த வகையில் ரொம்ப அருமையான சாங்ஸ் கொடுத்துருக்காரு. நல்லபடியாக ஹிட் ஆகி வந்திருக்கு. Naren sir, thanks for coming. So இந்த படம் இந்த வர பிப்ரவரி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு மொத்த டீமும் சந்தோஷமாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியில் இந்த படத்தை இங்கே கொண்டு வரது ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து வெளியிடுறோம். இப்போ வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த படத்துக்கு தந்திருக்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு நன்றி, வெங்கட் பிரபு சார் அவர்களுக்கு நன்றி, கார்த்தினா அவர்களுக்கு நன்றி. அண்டு thanks to everybody. இந்த படத்தை இங்கே வெளியிடுறதுக்கு உதவுற எல்லாருக்கும் நன்றி. And press media and the whole media, I'm very thankful. ஒவ்வொரு முறையும் படங்கள் தயாரிக்கிறப்பவும் சரி, வெளியிடுறப்பவும் சரி, அந்த படத்தை வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல படத்தை அடையாளப்படுத்தி கொண்டு போய் சேர்த்ததில் உங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. எல்லா காலகட்டத்திலையும் நீங்கள் எனக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எங்கள் மொத்த நிறுவனத்துக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு படங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த ஆதரவு இந்த படத்துக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you so much everyone.
Thandel என்கிற இந்த படத்தினுடைய அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட், வெளியீட்டுக்கான வெள்ளோட்ட விழான்னு சொல்லாமா, அதற்கு வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் என்னென்னா, புஷ்பா டூக்கு பிறகு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களின் இசையில் வருகிற படம் தண்டேல். புஷ்பா ஒன்று புஷ்பா டூ வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுங்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லை. ஏன்னா எந்த ஊருக்கு போனாலும் எங்கே போனாலும் வந்து ஊன் சொல்றியா ஒரு பக்கம், பார்வை கற்பூர தீபமாக ஒரு பக்கம், சாமி சாமி ஒரு பக்கம், ஏ பெட்டா ஒரு பக்கம் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருந்து, அதுக்கு பிறகு புஷ்பா டூ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபீலிங் சாங் ஒரு பக்கம், கிசுக்கு பாட்டு ஒரு பக்கம், சூடான தீ கங்கு மாதிரி ஒரு பக்கம், புஷ்பா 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 பாட்டு ஒரு பக்கம்னு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா புஷ்பாவினுடைய ராஜ்யம் கொடிகட்டி பறந்தது.
அதற்கு பிறகு தண்டேல் வருகிறது. நிச்சயமாக தண்டேல் பாடல்களும் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே புஜ்ஜுக்குட்டி பாட்டு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த படம் ஒரு தேசபக்தியையும் அதே சமயத்தில் காதலையும் தேசபக்தியையும் கலந்து ஒரு அற்புதமான படமாக வந்திருப்பதாக நான் உணர்கிறேன். அந்த வகையில் இந்த படத்தினுடைய பாடல்கள் எழுதியதிலே பெரிய மகிழ்ச்சி. திரு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களோடு ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளாக நான் அனைத்து படங்களிலேயும் பாடல் எழுதி வந்திருக்கிறேன். மிகப்பெரிய பேன் இண்டியன் மூவி படங்களாக நிறைய படங்கள் எழுதி கொண்டிருப்பதிலே பெரிய மகிழ்ச்சி. தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல நம்ம ப்ரொடியூசர் அரவிந்த் சாருக்கு, பன்னிவாஸ் சாருக்கு, பானு சாருக்கெல்லாம் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் then Chandu director, அவர் கொடுத்த ஸ்பேஸ் வந்து மறக்க முடியாது, அவருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் எங்கள் டிஓபி சார், அவர் எங்கள் leader Thandel Naga Chaitanya, very sweet of ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு. அவ்வளோ ஸ்பேஸ் இருந்தது. எது வேணாலும் நம்ம வந்து இதை நினச்சி இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு எது சொல்லணும்னு இம்ப்ரவைஸ் பண்ணாலும் ரொம்ப அழகாக கம்பெனி கொடுத்து thank you very much sir. And D O P Shamjad and Karthik, and I would like to thank Karthik Theeda, அந்த ஸ்டோரி ரைட்டர், என்னுடைய தம்பி, அவனுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் தண்டேல், இது ஒரு புது அனுபவம். என்னுடைய இத்தனை வருஷம் ஆம், நடிப்பு இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப புதுசாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆஹ், அதுக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த டீமோட இருந்ததுக்கு ஒரு டீம் மாதிரி, ஒரு குடும்பம் மாதிரி இருந்தோம். என் கூட வேலை செஞ்ச அடுத்த ஆக்டர்ஸ் மகேஷ், சரண்தீப், ஆம், பர்வதீசம், சிவா, இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டே போகலாம். ஒரு எப்படி ஒரு குடும்பமாக இருந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்கள் இதில் சொல்லணும். படம் ரிலீஸ் ஆனப்புறம் சொல்கிறோம், இப்போ சொன்னால் ரொம்ப இதுவாகிடும். அப்புறம் சாய் பல்லவி மேம் தெரியும் உங்களுக்கு, நம்ம சாய் பல்லவி அவங்க பிச்சு வந்துருக்காங்க. இந்த டீமில் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அளித்தது எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.